அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கும்பகோணம் அரசு மருத்துவமனையில வந்து இன்னைக்கு வந்து ரத்த முகாம் நடத்தி இன்னைக்கு வந்து ஒரு 30 பேருக்கு ரத்தம் கொடுத்துருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்னோட பிறந்தநாள் விழா. அதை முன்னிட்டு வந்து இன்னைக்கு வந்து நான் பசங்களை சொல்லி ரத்தம் கொடுத்துருக்கோம். பாத்தீங்கன்னா திரு நிசாந்த் வளவன் அவர்கள் வந்து நமக்கு மதிப்புக்குரிய தம்பி வந்து இன்னைக்கு வந்திருக்காப்புல. அதே மாதிரி சோழபுரம் மணி அவர்கள் வந்து வந்திருக்காப்புல. பாபநாசம் கார்த்தி அவர்கள் வந்திருக்காப்புல. வந்து நல்லா ஒத்துழைச்சு இன்னைக்கு வந்து ரத்தம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி கும்பகோணமா இருக்கட்டும், எந்த மாவட்டமா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் வந்து நீங்களா வந்து கொஞ்சம் வந்து இந்த உதவும் கரங்களுக்குள்ள இணைஞ்சு உங்க பணியை வந்து கொஞ்சம் சேவையாற்றணும்னு கேட்டுக்கிறேன். தம்பி, நீங்க உங்களோட கருத்து.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜல்லிக்கட்டு நாயகன் என்று அழைக்கப்படுகிற அன்பிற்கினிய அண்ணன் சதீசனுடைய பிறந்தநாள் விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. பிறப்பு ஒரு தரித்திரமானாலும் இறப்பு ஒரு சரித்திரமானாலும் சொன்ன ஐயா அப்துல் கலாம் அவர் வழியில் வாழ்வு சாவு இதற்கு இடைப்பட்ட இந்த வாழ்க்கையானது ஒரு வரலாறாக மாற வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்றைய அவருடைய பிறந்த நாளில் குடந்தை அரசு மருத்துவமனையில் 20க்கும் மேற்பட்ட தோழர்கள் இரத்த தான முகாம் வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதனைத் தொடர்ந்து ஆதரவற்ற 1000 பேர்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழாவும் தற்போது நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிற்கு அனைவரும் வருகை தந்து ஒத்துழைப்பு தருகிறார்கள். உங்களுடைய பிறந்தநாள் விழாவிலும் இது போன்ற ஒரு மக்கள் சேவையை நீங்கள் செய்யுமாறு அண்ணனுடைய பிறந்த நாளிலே கேட்டுக்கொள்கிறேன். எங்களது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அண்ணன் சதீஷ் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீ பேசுங்க.
நீ பேசுனாதான் இப்ப ரீச் ஆகும். ரெண்டு வார்த்தை. மைக் அப்படியே வந்து.
இந்த மைக் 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 அப்படியே அது கட் ஆஃப் பண்ணீங்க அப்படியே.